இந்தியாவின் அரசியல் வரைபடம் ஒரே இரவில் மாறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. இன்று வரை யாரும் நினைக்காத வரலாற்று திருப்பம் நிஜமாக போகிறதா? பிரிவினையின் போது இந்தியாவிடமிருந்து பிரிக்கப்பட்ட பகுதிகள் 75 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்தியாவுடன் இணையப் போகிறதா என்பது குறித்து மத்திய பாதுகாப்பு அமைச்சர் RajnathSingh தெரிவித்த மாஸ் அப்டேட் தற்பொழுது உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு சாதாரண அரசியல் கருத்து என்று சொல்லிவிட்டு நகர முடியாது. சிந்து india இணைப்பு சாத்தியமா? அது கற்பனையா? வருங்கால உண்மையா? இந்த கேள்விகள் இன்று ஒவ்வொரு இந்தியரின் மனதிலும் எழுந்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு india Pakistan இடையே மோதல் போக்கு அதிகரித்து வருகிறது. இதைத் தொடர்ந்து ஆபரேஷன் Sindoor நடவடிக்கைக்கு பிறகு சர்வதேச எல்லையில் இந்திய ராணுவம் பாதுகாப்பை அதிகரித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஆபரேஷன் Sindoor இன்னும் முடியவில்லை என்றும் எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என்று கடவுளுக்கே வெளிச்சம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh Pakistan உக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் இந்தியாவுடன் போர் ஏற்படுவதற்கான ஆபத்து உள்ளது என Pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறியுள்ளார். இதற்கிடையில் டெல்லியில் நடைபெற்ற சிந்து சமாஜ் மாநாட்டில் கலந்து கொண்ட மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh Pakistan இன் சிந்து மாகாணம் எதிர்காலத்தில் மீண்டும் இந்தியாவுடன் இணையக்கூடும் என தெரிவித்தது உள்நாட்டு வெளிநாட்டு அரசியல் வட்டாரங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மத்திய அமைச்சர் RajnathSingh கூறுகையில், எல்லைகள் நிரந்தரமானவை அல்ல. பண்பாட்டு மற்றும் நாகரிக அடையாளத்தின் அடிப்படையில் சிந்து எப்போதுமே இந்தியாவின் ஒரு பகுதியாகத்தான் இருந்துள்ளது. தற்பொழுதைய அரசியல் சூழலில் இது போன்ற நிலைகள் மாறக்கூடும். நாளை சிந்து இந்தியாவுக்கு திரும்புவது சாத்தியமாகலாம் என அடித்து கூறியுள்ளார். இதற்கு முன்பும் மொரோக்காவில் இந்திய வம்சாவளியினரிடம் உரையாற்றும் பொழுது Pakistan ஆக்கிரமித்த காஷ்மீர் பகுதியின் மக்கள் தாமே இஸ்லாமாபாத்தின் ஆட்சியை எதிர்த்து வருவதாகவும் இது கூறியிருந்தார். ராஜ்நாத் சிங்கின் இந்த கருத்து சிந்து சமூகத்தினரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஜெய் சிந்து முத்தஹிதா மஹாஸ் அமைப்பின் தலைவரான ஷாஃபி ஃபர்பத் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டது, சிந்து தேச மக்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து வந்த சுதந்திர லட்சியத்திற்கும் இந்தியாவுடனான வரலாற்று பண்பாட்டு உறவிற்கும் இது ஒரு தார்மீக மற்றும் அரசியல் ஊக்கமாக உள்ளதாக கூறியுள்ளார். இதனால் இந்திய துணைக்கண்டத்தின் புவிசார் அரசியல் எதிர்காலத்தை பற்றிய புதிய விவாதங்களும் கணிப்புகளும் மீண்டும் தலை தூக்கியுள்ளன. டெல்லி தாக்குதல், Sindoor ஆபரேஷன் என இருக்கும் சூழலில் india Pakistan போர் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கும் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சிந்து மாகாணம் பற்றி பேசியிருப்பது Pakistan வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. அது மட்டுமில்லாமல் Pakistan இலிருந்து பலுசிஸ்தான் மாகாணம் தனி நாடாக பிரிய ஆயுத போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.